வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு கதையோட 4வது எபிசோட்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி போய் இந்த லாவண்யா சுஜிதா பத்தி பாப்போம். பாவங்க இந்த பொண்ணுங்க, சின்ன வயசுலயே தாய் தந்தை ரெண்டு பேரையும் இழந்துட்டு பாட்டி அரவணைப்புல தான் வளர்ந்தாங்க. அந்த பாட்டியும் ஒரு கட்டத்துல தவறி போக அப்புறம் என்ன, லாவண்யாவுக்கு சுஜி தான் உலகம், சுஜிக்கு லாவண்யா தான் எல்லாமே. ஒரு அக்கான்னு சொல்றத விட லாவண்யா சுஜிக்கு ஒரு அம்மாவாவே மாறிட்டா. அதனாலதான் அக்கா மேல சுஜிக்கு அப்படி ஒரு உயிர். சின்ன வயசுல இருந்தே தனக்காக எதையும் கேட்டு அடம் பிடிக்காத லாவண்யா முதல் முதலா ஆசைப்பட்டது நம்ம சபரியதான். அவன் பேச்சு, அந்த அக்கறை இதெல்லாம் பார்த்து லாவண்யா அவன் மேல தீராத காதல்ல விழுந்தா. அக்கா சந்தோஷப்படணுமேனு சுஜியும் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா. ஆனா பாருங்களேன், போக போக சுஜிக்கு சபரிய பிடிக்கவே இல்ல. அவனோட அந்த நக்கலான பேச்சு, ஒரு விதமான ஆணவம் இதெல்லாம் சுஜிக்கு அவ மேல ஒரு வெறுப்ப உண்டாக்கிடுச்சு. சபரி என்னதான் கிஃப்ட் கொடுத்து ஐஸ் வச்சு சமாதானம் பண்ண பார்த்தாலும் சுஜி மனசுல அவன் ஒரு போலியாவே தெரிஞ்சான். லாவண்யா நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னாலும் சுஜிக்கு ஏனோ ஏதோ தப்பு நடக்குதுங்கிற பயம் மனசுக்குள்ள அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இருக்கிற சுஜிய பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியாதுங்க. சில மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் துரு துருன்னு வாய் விட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு இவ. ஆனா இப்போ அந்த சிரிப்பெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. ஏதோ ஒரு பெரிய பாரத்தை மனசுல சுமந்துகிட்டு ஒரு நடைப்பிணமா இருக்கா. அவளுக்குள்ள என்ன காயம் இருக்குங்கிறது போக போகதான் தெரியும். சரி, இப்போ கதைக்குள்ள போவோம். வீட்டு வேலையெல்லாம் ஒரு வழியா முடிஞ்சுதுங்க. ஒரு பெரிய ஃபர்னிச்சர் வண்டி வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சாங்க. வேலை முடியும் போது மணி 8. லாவண்யாவுக்கு பசி உயிர் போகுது. சபரி, ஏதாவது ஹோட்டல் இருந்தா சாப்பாடு வாங்கிட்டு வர்றியான்னு கேட்டா. சபரிக்கு எரிச்சல். இங்க எங்கம்மா கடை இருக்கு, இருக்கிறத வச்சு ஏதாவது சமைக்க வேண்டியதுதானேன்னா. மளிகை ஜாமான் கூட இல்லங்க, எப்படி சமைக்கிறதுன்னு லாவண்யாவும் விடாம மல்லுக்கட்ட கடைசியில சபரி தேடி பார்க்க கிளம்புனா. சகோசன் சகீஸ், இங்க ஒரு விஷயத்த கவனிங்க. நான் சொல்ற ஒவ்வொரு சின்ன விஷயமும் முக்கியம். ஏன் சொல்றேன்னு பின்னாடி புரியும். கொஞ்ச நேரத்துல சபரி திரும்பி வந்தான். எங்கேயும் கடை இல்லப்பா, பகலை விட நைட்ல இந்த ஊர் ஏதோ ஒரு மார்க்கமா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே உட்கார்ந்தான். சுஜி உடனே நக்கலா, நீ கடைக்கெல்லாம் போயிருக்க மாட்ட, வெளியே நின்னு ஒரு தம் அடிச்சுட்டு வந்திருப்பேன் நான். ஏய், நான் போய் 1 மணி நேரம் ஆகுதுடின்னு சபரி கத்த சுஜி கடிகாரத்தை பாக்குறா. அவளுக்கு அப்படியே தலை சுத்துது. என்னது 9 மணியா? இப்பதானே 8 மணின்னு பார்த்தேன், அதுக்குள்ள 1 மணி நேரம் ஓடிடுச்சா? மதியமும் இப்படிதான் ஆச்சு, இப்ப மறுபடியும் என்ன நடக்குது இங்கன்னு அவ குழம்பி போய் நிக்கிறப்போ டக் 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 வாசல்ல கதவு தட்டப்படுது. இந்த நடு ராத்திரியில ஆளே இல்லாத கிராமத்துல யாரு? 3 பேருக்கும் பயத்துல வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிசப்தம், மறுபடியும் ஒரு சத்தம், ஒரு சின்ன முனகல் சத்தம் கூட கேக்குது. சபரி மெதுவா பயந்துகிட்டே போய் கதவோட ஓட்ட வழியா பாக்குறான். அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு கதவை திறந்தா அங்கே ஒரு ஃபாதர் கையில ஒரு டிஃபன் கேரியரோட புன்னகையோட நிக்கிறாரு. வாங்க ஃபாதர்.
பசியோட இருப்பீங்கன்னு தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். இட்லி சாம்பார் இருக்கு, நான் சமைக்கல, அதனால தைரியமா சாப்பிடலான்னு அவர் ஜோக் பண்ணவும் லாவண்யாவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. வானதின்னு ஒரு பொண்ணு எனக்கு சமைச்சு தருவா, அவகிட்ட கேட்டு உங்களுக்கு சமைக்க சொல்லவான்னு ஃபாதர் கேட்க லாவண்யா ஆர்வமா சரின்னு சொல்றா. சபரி உடனே, நல்ல வேலை ஃபாதர், இவ சமைச்சா எவனும் சாப்பிட முடியாதுன்னு லாவண்யாவை கிண்டல் பண்றான். அந்த இடமே ஒரு நிமிஷம் கலகலப்பா மாறுது. ஃபாதர் கிளம்புனதுக்கு அப்புறம் 3 பேரும் உட்கார்ந்து அந்த சூடான இட்லிய சாப்பிடுறாங்க. ஆஹா, என்ன ருசி, இந்த வானதி கைக்கு தங்க காப்பே போடலான்னு சபரி ஆகா ஓகோன்னு புகழ, லாவண்யாவும் ஆமாங்க நிஜமாவே சாப்பாடு செம்ம டேஸ்ட்னு சந்தோஷப்படுறா. ஆனா இவங்க 2 பேரும் சிரிச்சு பேசி சாப்பிடுறத பாக்க பாக்க சுஜிக்கு மனசுக்குள்ள தீ எரியுதுங்க. இந்த சிரிப்பு, இந்த சந்தோஷம், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம விடமாட்டேன்னு வஞ்சத்தோட சபரியையே பாக்குறா சுஜி. இந்த மூடு பனிக்காட்டுல இவங்க ஏன் வந்திருக்காங்க? சுஜிக்கு அப்படி என்ன காயம் இருக்கு? அந்த ஒரு மணி நேரம் எங்க போச்சு? அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.